விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே வீரணாமூரை சேர்ந்தவர்தான் சுகுமார், வயது 28. இவர் ஒரு கூலித் தொழிலாளி. இவருக்கும் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா அத்தியூர் கிராமத்தில் உள்ள களத்தமேடு பகுதியை சேர்ந்த திவ்யா, வயது 20 என்போருக்கும் இடையே ஃபேஸ்புக் மூலமாக பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கமானது நாளடைவில் இருவருக்கும் இடையே காதலாக மலர்ந்துள்ளது. இதையடுத்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் கடந்த ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். சுகுமாருக்கு திருமணத்திற்கு முன்பே மது குடிக்கும் பழக்கம் இருப்பது மனைவியான திவ்யாவுக்கு தெரிய வந்து அதிர்ச்சியடைந்தார். மேலும் திவ்யாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி இந்த மது பழக்கத்திற்கு அடிமையான சுகுமாரை பிரிந்து அவருடைய முதல் மனைவி சென்றுவிட்டதும் அவருக்கு தெரிந்து மேலும் அதிர்ச்சியடைந்தார். சுகுமார் தினமும் மது குடித்துவிட்டு வந்ததால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் காலையிலேயே ஃபுல் மப்பில் வீட்டுக்கு வந்து மனைவியை தன்னுடன் படுக்கைக்கு அழைத்திருக்கிறார். ஆனால் சுகுமாரோ மதுபோதையில் இருந்ததால் திவ்யா அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. அவர் உல்லாசத்திற்கு மறுத்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சுகுமார் அருகில் கிடந்த இரும்பு கம்பியால் திவ்யாவின் தலையில் சரமாரியாக தாக்கியிருக்கிறார். இரத்த வெள்ளத்தில் சரிந்த அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். ஆனால் கணவரான சுகுமாரோ அங்கிருந்து உடனே தப்பிவிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக செஞ்சி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் திவ்யாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செஞ்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக செஞ்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து சுகுமாரையும் அதிரடியாக கைதும் செய்தனர். உல்லாசத்திற்கு மறுத்த புது பெண்ணை கணவனே திருமணமான 22வது நாளிலேயே அடித்து கொலை செய்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.